إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. وعليكم السلام ورحمة الله وبركاته. தங்கத்திற்கான ஜக்காத் ஒவ்வொரு வருடமும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் ஒரு சிலர் அவ்வாறு கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது, வாழ்வில் ஒரே முறை ஜக்காத் கொடுத்து விட்டால் போதுமானது என கூறுகின்றார்கள். எனவே ஒவ்வொரு வருடமும் எம்மிடம் இருக்கும் தங்கத்திற்கு ஜக்காத் வழங்க வேண்டும் என்பதற்குரிய ஹதீஸ் ஆதாரத்தை தருமாறு அடுத்ததாக கேட்கப்பட்டிருக்கின்றது. ஜக்காத்தை பொறுத்தவரையில் ஏனைய எந்த ஒரு கடமையிலும் இல்லாத கருத்து வேறுபாடுகள், எதிரும் புதிருமான புரிதல்கள் ஆரம்ப காலம் தொட்டே இருந்து வருகின்றது. இன்று தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு மத்தியில் எம்மிடம் இருக்கின்ற பொருட்களுக்கு, அது தங்கம் மட்டுமல்ல, ஏனைய ஜக்காத் வழங்குகின்ற பொருட்களிலும் அவற்றிற்கு ஒரே ஒரு முறை ஜக்காத் வழங்கிவிட்டால் போதுமானது என்ற ஒரு கருத்தை பி ஜெயினுலாபிதீன் என்ற ஆலிம் பரவலாக பேசியிருக்கின்றார். இஸ்லாத்தின் மூலாதாரம் எது என்பதையே புரிந்து கொள்ளாத இந்த ஆலிம் ஒரு கட்டத்திலே படைத்தவனே இல்லை என்று சொல்லி இஸ்லாத்தின் அடிப்படை அம்சங்களிலிருந்து கூட தூரமாகி இஸ்லாத்திலிருந்து வெளியேறி சென்றிருந்தார். பிறகு குர்ஆன் சுன்னாவை மட்டும் சொல்லுகின்றோம் என்று எத்தனையோ விடயங்களிலே இஸ்லாத்திற்கு சம்பந்தமில்லாத கருத்துக்களை இவர் பரப்பியுள்ளார். எப்படியோ ஜக்காத் கொடுக்கப்படுகின்ற பொருள்களிலே வாழ்விலே ஒரு முறை கொடுத்தால் போதும் என்று சொல்லுகின்ற இவர் ஜக்காத்தே தேவையில்லாத பொருட்களில் ஜக்காத் வழங்க வேண்டும் என்று சொல்லி ஜக்காத்தில் ஏற்பட்டுள்ள அந்த பெரும் குழப்பத்தை சமாளிப்பதற்கும் இவர் முயற்சி செய்திருக்கின்றார். அதே நேரத்தில் இன்றைய நவீன கால நபியுடைய காலத்தில் இல்லாத எத்தனையோ வகையான புதிய புதிய தயாரிப்புகள், சேவைகள் இவை இருக்கின்ற நிலையில் இவற்றிலே ஜக்காத் எவ்வாறு வழங்க வேண்டும் என்பது பற்றி மற்றொரு உலகளாவிய ரீதியிலே அறியப்பட்ட யூசுப் அல் கர்தாவி என்பவர் இது பற்றி முழுமையான ஒரு ஆய்வை பல காலங்களுக்கு முன்னர் எழுதி வெளியிட்டிருக்கின்றார். அவ்வளவு விரிவான ஒரு ஆய்வை செய்த அவர் கூட இதிலே இவ்வாறான இன்னும் ஆய்வுகள் தேவை என்ற ஒரு கருத்தையும் அதிலே வெளிப்படுத்தியிருக்கின்றார். குர்ஆனையும் சுன்னாவையும் பின்பற்ற கடமைப்பட்ட நாம் ஏனைய சாதாரண விடயங்களைப் போலன்று இந்த ஜக்காத்துடைய விடயத்தில் இவ்வாறு எதிரும் புதிருமாக சொல்லப்படுகின்ற கருத்துக்களிலே எது மிகவும் சரியானது என்று அனைத்தையும் ஒன்றுபடுத்தி ஒப்பிட்டு சரியானது எது என்ற ஒரு விரிவான ஆய்வை செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அது பற்றி ஒரு ஆய்வை ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். அது இன்னும் முழுமையடையவில்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த விடயத்திலே, அதாவது ஜக்காத் பற்றி முழுமையான ஒரு தெளிவை வழங்க வேண்டிய தேவை காணப்படுகின்றது. எப்படியோ அல் குர்ஆன் சொல்லுகின்ற மிக தெளிவான உண்மைகளிலே ஒன்று ஜக்காத் என்பது. அதில் அடங்கக்கூடிய ஒவ்வொரு வகைகள் இருக்கின்றன. வசதி படைத்தவர்களிடமிருந்து ஒரு சிறிய தொகையை எடுத்து அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாதவர்களுக்கு கொடுப்பதன் மூலம் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் இடையிலுள்ள மிகப்பெரிய இடைவெளியை ஓரளவிற்கேனும் சரி செய்வது, அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாதவர்களுக்கு, அதாவது அன்றாட உணவு, வெயிலிலிருந்தும் மழையிலிருந்தும் பாதுகாக்கின்ற அவர்களுக்கான ஒரு அவர்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு ஒரு சிறு வீடு, அவர்களுக்கு தேவையான ஆடைகள், இப்படியான விடயங்களை பெற்றுக் கொடுக்கின்ற இஸ்லாமிய பொருளாதாரத்தின் முக்கியமான பகுதி ஜக்காத் என்ற இந்த பகுதி. இது பணக்காரர்களிடமிருந்து எடுத்து ஏழைகளுக்கு கொடுக்கின்ற அந்த அமைப்பு முறையில் இது இஸ்லாம் எங்களுக்கு காட்டித்தரப்பட்டதாகும்.
ஆகவே வசதி படைத்தவர்கள் ஜக்காத் வழங்குவதென்பது ஒரு முக்கியமான அம்சம். அது அல்லாமல் அல் குர்ஆனிலே நிறைய வசனங்களை நாம் பார்க்கலாம். பொதுவாக வசதி உள்ளவர்களுடைய சொத்துக்களிலிருந்து கேட்டு வருபவர்கள், அடிப்படை தேவைகளை பூரணமாக்கிக் கொள்ள முடியாதவர்கள், இப்படியானவர்களுக்கு ஒரு பங்கு இருக்கின்றது என்றும் அல்லாஹ் சொல்லுகின்றான். தங்கம் என்பது முக்கியமான ஒரு பொருள். பத்து பவுன்களுக்கு மேலதிகமாக இருக்கின்றவர்களிடமிருந்துதான் தங்கத்திற்கு ஜக்காத் எடுக்கப்படும். பத்து பவுன் நகைகளை தொடராக ஒருவர் வைத்திருக்க முடிகின்றதென்றால் அவரை இஸ்லாம் ஒரு வசதி படைத்தவராக கருதுகின்றது. அந்த வசதியின் அளவிற்கு ஏற்ப ஜக்காத் வசூலிக்கப்படுகின்றது. எனவே இன்ஷா அல்லாஹ் இது பற்றி குர்ஆன் சுன்னா ஒளியிலே இதிலே குறிப்பிடப்படுகின்ற நபியின் பெயரால் வரக்கூடிய செய்திகள் எவை சஹீஹானவை, எவை லைஃபானவை போன்ற முழு விவரங்களையும் ஆய்வு செய்து ஒரு முழுமையான ஒரு விளக்கம் அளிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். சற்று காலம் அதற்கு நிச்சயமாக தேவை. ஏனைய ஆய்வுகள் அவற்றிற்கு மத்தியிலே இதனை செய்வதென்பது இன்னும் சிறிது தாமதம் அடைகின்றது. எப்படியோ இன்ஷா அல்லாஹ் அது பற்றிய ஒரு வெளிவா விரிவான முழுமையான விளக்கம் வழங்க வேண்டும் என்ற முடிவில் இருக்கின்றோம். அதனை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள வேண்டும். இதுவே இப்போதைக்கு இந்த கேள்விக்கு நாம் சொல்லக்கூடிய பதிலாகும்.